Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காய் வத்தல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கணும். கடையில் வந்து வெண்டைக்காயை பின்பக்கம் உடச்சி பார்த்து நல்லா பிஞ்சு வெண்டைக்காயான்னு பார்த்து வாங்கிக்கணும். ஸோ அந்த மாதிரி வெண்டைக்காயை நம்ம பார்த்து வாங்கிக்கணும். அடுத்து வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிடணும். அடுத்து இந்த மாதிரி தலைப்பகுதியும் காம்பு பகுதியும் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணணும். சைஸ் பார்த்திங்கன்னா சின்ன சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி நம்ம இஷ்டம்தான். இந்த சைஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த சைஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருந்தேன் வத்தல் போடுறதுக்காக. ஸோ ரெண்டு கிலோ வெண்டைக்காயும் கட் பண்ணிட்டேன். பூச்சியெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீனாக கட் பண்ணிக்கணும். இப்போது இதில் எதுவுமே போடக்கூடாது. இப்போ கட் பண்ண வெண்டைக்காயை மாடியில் கொண்டு போய் காய போடணும். நல்லா தனித்தனியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி வச்சு காய வைக்கணும். நான் துணி போட்டு தான் காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு காமிக்கிறேன்.
நான் மாடியில் துணியில் இந்த வெண்டைக்காயெல்லாம் போட்டுட்டேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இது மாதிரி தனித்தனியாக நம்ம காய வைக்கணும். காஞ்சதுக்கப்புறமா பார்க்கலாம்.
எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போது வெண்டைக்காய் நம்ம காலையில் மாடியில் போட்டிருந்தோம். இப்போ சாயங்காலம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். துணியிலேருந்து எடுத்து பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் பாதி தான் இருக்குது. இப்போது இதில் நம்ம தயிர் ஊற்றணும். எவ்வளோ தயிர் ஊற்றணும்னா எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி நம்ம கலக்கி விட்டு ஊற்றிக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். தேவையான அளவு ஊற்றினா போதும். எல்லா வெண்டைக்காயிலையும் இந்த தயிர் வந்து நல்லா கோட் ஆகுற மாதிரி நம்ம தேவையான அளவு தயிர் ஊற்றி நல்லா கலக்கி வச்சிடணும். அடுத்து இதில் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது இந்த வெண்டைக்காயில் நம்ம தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். நாளைக்கு காலையில் இதை பார்க்கலாம், ஊறட்டும்.
இதை மறுபடியும் நம்ம மாடியில் தனித்தனியாக இப்படி தள்ளி தள்ளி வச்சு காய வைக்கணும். துணியில் வைக்கிறத விட நம்ம தாம்பாளத்தில் அந்த மாதிரி இப்போ வைக்கலாம்.
வெண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி தாம்பாளத்தில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். நல்ல வெயிலில் காய வைக்கணும். நாலு நாளாவது நல்ல வெயிலில் காஞ்சிச்சுனா தான் மொறு மொறுன்னு இருக்கும்.
வெண்டைக்காய் வத்தல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இதுதான் ரெண்டு கிலோ வெண்டைக்காய். இவ்வளோ சுருங்கி கம்மியாயிரும். இப்போ இதை நான் வறுத்து காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க. அடுப்பை சிம் பண்ணிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தான் வெண்டைக்காய் வத்தலை வறுக்கணும், இல்லைன்னா கருகிரும். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.